Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் சோல்டர் லூஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டாக எப்படி கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ 2x2 கிளாத்தை வந்து மடிப்பை களைச்சிட்டு இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து போட்டுக்கலாம். மார்க் பண்ணுறதுக்கு முன்னதான் ஒரு சின்ன விளக்கத்தை பார்க்கலாம். ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கையுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த கையுடைய சுற்றளவும் நமக்கு வந்து சரியான அளவில் இருக்கணும். கையுடைய சுற்றளவு டைட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தில் இருக்கிற கிளாத் வந்து மேலே வராது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆமுடைய சுற்றளவும் நமக்கு வந்து சரியான அளவில் இருக்கணும். ஆமுடைய சுற்றளவும் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து மேலே வராமல் கழுத்துடைய பக்கத்தில் இந்த கை எந்த இடத்துல நமக்கு சரிவாக வருதோ அந்த இடத்த நோக்கி இந்த ஷோல்டர் பக்கம் வந்து ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு சரிவாக இருக்கும். ஷோல்டர் லூஸ் எதனால் வருது அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னதாகவே நமக்கு வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். கைப்பகுதியுடைய சுற்றளவும் ஆம் பகுதியுடைய சுற்றளவும் ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. சரியான அளவில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த கைப்பகுதிக்கும் ஷோல்டர் பகுதிக்கும் கச்சிதமாக அழகான ப்ளவுஸாக இருக்கும். கைப்பகுதியும் ஆம் பகுதியும் சரியான அளவில் இருந்தும் எங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து லூஸாக இருக்குது, தூக்கிட்டு இருக்குது, சரியுது அப்படின்னா அதுக்கு நம்ம எப்படி கட்டிங் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ப்ளவுஸ் கிளாத்து வந்து 2x2 cloth எடுத்திருக்கேன். ரெட்டையாக மடித்து போட்டதுக்கு பிறகு நம்ம வந்து கீழ் சைடில் ஃபஸ்ட்டு மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கிளாத்தை நான் வந்து கீழ் சைடில் 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இந்த 1 இன்ச்சை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். 1 இன்ச் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணதுக்கு பிறகு ப்ளவுஸுடைய பேக் உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இது வந்து சரியான அளவு 14 இன்ச்சு, 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/4 இன்ச்சு அல்லது 1/2 இன்ச்சு, நீங்கள் எத்தனை இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த அளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டருடைய அளவை வந்து முதுகுடைய நீளத்துக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக வந்து ஷோல்டருடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 16 இன்ச்சில் ஒரு நபருக்கு முழு ஷோல்டருடைய அளவு, அதாவது ஒரு சைடு தோள்பட்டையிலிருந்து இன்னொரு சைடு தோள்பட்டை வரைக்கும் இந்த மாதிரி நம்ம முழு ஷோல்டருடைய அளவு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 16 இன்ச் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ வந்து போட் நெக், க்ளோஸ் நெக் அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவை நம்ம வந்து அப்படியே மார்க் பண்ண வேண்டியதாக வரும். காலர் நெக் இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா இந்த 16 இன்ச்சில் பாதி வந்து இந்த மாதிரி ரெட்டையை நம்ம பார்த்துட்டு இந்த முழு ஷோல்டருடைய அளவு வந்து 8 இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த 8 இன்ச்சை முழு ஷோல்டருடைய அளவாக, அதாவது collar neck, close neck, boat neck இந்த மாதிரி நம்ம இந்த 3 நெக்குக்கும் அப்படியே ஷோல்டருடைய சரிபாதியான அளவு வந்து நம்ம எடுக்கணும். இதே வந்து நீங்கள் கழுத்து வந்து 5 இன்ச்சு 6 இன்ச்சுக்கு மேற்பட்டு 7 இன்ச் 8 இன்ச் 10 இன்ச் அந்த மாதிரி கழுத்து வந்து டீப்பாக வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ நமக்கு 16 இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணால் 8 இன்ச் வருது இல்லைங்களா. இந்த 8 இன்ச்சில் 2 இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் பண்ணிடணும். இப்போ இந்த 2 இன்ச்சு ஏன் மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இறக்க வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு கழுத்து வந்து ஆல்ரெடி நமக்கு அகண்டு கொடுக்கும். இந்த அகலத்தை நமக்கு கொடுக்கறதுனால தான் நம்ம வந்து 2 இன்ச் சரியான அளவுல இருந்து மைனஸ் பண்ணுறோம். இப்போ 8 இன்ச்சில் 2 இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 6 இன்ச்சு நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த 6 இன்ச்சை வந்து முழு ஷோல்டருடைய அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு பிறகு அடுத்ததான் நம்ம என்ன முக்கியமாக கவனிக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவை தான் ஆம் பகுதியோட நீளத்துக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஷோல்டருடைய நீளத்துக்கும் ஆம் பகுதியுடைய நீளத்துக்கும் நமக்கு வந்து கரெக்டான அளவில் வரும். இப்போ இந்த ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச்சு சேர்க்காம 6 இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம் பகுதியுடைய நீளம் வந்து 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த 6 இன்ச்சை விட கழுத்துடைய நீளம் அதிகமாக நீங்கள் கொடுக்குறீங்க, 7 இன்ச் 8 இன்ச் 9 இன்ச் 10 இன்ச் 11 இன்ச் வரைக்குமே நம்ம வந்து கழுத்துடைய டெத்து வந்து இறக்க வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 6 இன்ச்சுக்கு மொத்த ஷோல்டருடைய அளவு நமக்கு இருக்குது இல்லைங்களா. இந்த 6 இன்ச்சில் வந்து கழுத்துடைய அகலத்தை வந்து 2.5 இன்ச்சாகவும் ஷோல்டருடைய அகலத்தை வந்து 3.5 இன்ச்சாகவும் நம்ம வந்து மாற்றணும். 2.5 இன்ச் வந்து கழுத்துடைய அகலம், ஷோல்டருடைய அளவு வந்து 3.5 இன்ச் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து இப்போ 10 இன்ச்சுக்கு கழுத்துடைய இறக்கத்தை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது 10 இன்ச்சு இறக்கத்துக்கு கழுத்துடைய அகலத்தை வந்து கம்மி பண்ணிக்கணும், ஷோல்டருடைய அகலத்தை வந்து நம்ம அதிகம் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டருடைய அகலத்தை அதிகம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கத்தில் வந்து கிரிப்பாக பிடிச்சுக்கும், நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வந்து வராமல் கச்சிதமாக நமக்கு இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா அகலமான முதுகு வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய அகலம் மட்டும்தான் 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். முதுகுடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச் 3.25 இன்ச் வரைக்குமே நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இப்போ வந்து நான் 3.25 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போ கழுத்துடைய அகலம் 3.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த 3.25 இன்ச்சுக்கு இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்த கழுத்துடைய அகலம். இந்த அகலத்தில் வந்து நீங்கள் என்ன டிசைன் கழுத்து வேணாலும் கொடுத்துக்கலாம். பா கழுத்தாகட்டும், யூ கழுத்தாகட்டும், வி கழுத்தாகட்டும், அல்லது டைமண்ட் சேஃப் கழுத்தாகட்டும், அல்லது ஸ்டார் கழுத்தாகட்டும், இந்த அளவுகளில் நீங்கள் என்ன கழுத்து நம்ம விரும்புகிறோமோ அந்த மாடலை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு யூ சேஃப் கழுத்து தான் நான் வந்து வரைகிறேன். இப்போ யூ சேஃப் அப்படிங்கிறதுனால ஒரு 1/2 இன்ச் மட்டும் கிராஸில் நம்ம மார்க் பண்ணால் போதும். மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு வளைவு கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி கழுத்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து you safe. இதே வட்டமான கழுத்து வேணும் அப்படின்னா இந்த கழுத்துடைய நீளம் வந்து 10 இன்ச்சுக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த 10 இன்ச்சை சரிபாதியாக நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிட்டு சரிபாதியான இடத்துல இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து வெளியே தள்ளி நம்ம மார்க் பண்ணிட்டு ஷோல்டருக்கு வெளிப்பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணக்கூடாது. இந்த ஷோல்டருடைய இடம் இதே அளவில் தான் இருக்கணும். ஷோல்டருடைய அளவுல இருந்து 1 இன்ச் 1.5 இன்ச் உள் பக்கமாகவே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வளைவு கொடுக்கணும். இந்த மாதிரி கழுத்து பகுதி வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வட்டமான கழுத்தாக பேக் சைடில் நமக்கு வரும். இதே நீங்கள் வந்து ஷார்ட்டான கழுத்து, இப்போ நம்ம ஆம் பகுதியுடைய நீளம் வந்து 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ண இல்லைங்களா, இந்த 6 இன்ச் அளவுக்கு தான் நீங்கள் வந்து கழுத்துடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. நம்ம வந்து கழுத்துடைய நீளம் வந்து 6 இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுற அளவுகள், அதாவது இந்த ஆம் பகுதிக்கு நேராக நம்ம வந்து மார்க் பண்ணுற கழுத்து அளவுகள் அதுக்கு உள்பக்கமாக, அதாவது 6 இன்ச்சு கம்மி, 5 இன்ச் 4 இன்ச் 3 இன்ச் இந்த மாதிரி கழுத்து பகுதி வந்து கம்மியாக நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஷோல்டருடைய பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டருடைய பகுதியை வந்து 3 இன்ச்சாகவும் கழுத்துடைய பகுதி 3 இன்ச்சாகவும் சரிபாதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். அல்லது ஷோல்டருடைய பகுதி 2.5 இன்ச்சாகவும் கழுத்துடைய அகலம் வந்து 3.5 இன்ச்சாகவும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து நமக்கு இப்போ ஆம் பகுதிக்கு நேரான அளவு வரைக்கும் கழுத்துடைய நீளம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய அகலம் வந்து 3.5 இன்ச் வரைக்குமே நம்ம வந்து அகலப்படுத்தலாம். நமக்கு இந்த உயரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து விலகி போகாமல் கரெக்டான இடத்துல இருக்கும். இதே வந்து முதுகு பகுதி வந்து நமக்கு இறக்க வைக்கிறோம் அப்படிங்கும்போதே கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளத்துக்கு மேற்பட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஆம் பகுதியுடைய நீளம் 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த 6 இன்ச்சுக்கு மேல் பக்கமாக 7 இன்ச், 8 இன்ச், 9 இன்ச், 10 இன்ச், 11 inch அந்த மாதிரி நம்மளுடைய கழுத்து வந்து இறக்கம் அதிகம் ஆகிட்டே போகுது அப்படின்னா நம்ம வந்து 1/4 இன்ச், 1/2 இன்ச் வந்து கழுத்துடைய பகுதியை வந்து குறுக்கமாக பண்ணிக்கணும். கழுத்து பகுதியை சிறுசு பண்ணிட்டு நம்ம வந்து முதுகு பக்கத்தை அகலப்படுத்திக்கலாம். அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம அகலப்படுத்தும் போது ஏதோ ஒரு இடத்த நம்ம வந்து கண்டிப்பாக குறுக்கமாக அளவுகள் வந்து மார்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். கழுத்து பகுதியில் நீங்கள் வந்து அளவுகள் வந்து 2.5 இன்ச் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது தாராளமாக 4 இன்ச் வரைக்குமே வந்து முதுகு பக்கத்துக்கு அகலத்துக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஷோல்டர் லூஸ் வராது. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து ரோப்பு கூட ஸ்டிச் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ரோப் இல்லாமையே நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து விலகி வராமல் கரெக்டான இடத்துல ஷோல்டர் பக்கம் நிற்கும். நீங்கள் ஷோல்டர் பகுதி மார்க் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.